ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளை பொறுத்து என்ன மாதிரியான பலன்களானது மேசராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையான மாற்றங்கள் தாங்க கிடைக்க இருக்குது. ஆனால் சராசரியை விட கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தினுடைய முதல் பகுதியில் சூரியன் உங்களுடைய ராசியில் 4வது வீட்டில் வந்து பெயர்ச்சியாகுவார். இது பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் சூரியன் உங்களுக்கு 5வது வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிடுவார். ஸோ இந்த 5ஆம் வீட்டில் சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு நல்லதாக இல்லை அப்படின்னாலுமே கூட சூரியன் தன்னுடைய சொந்த ராசியில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அதனால் ஒரு சில நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக சூரிய பகவானால் தர முடியும். ஸோ அதனால் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இரண்டாம் பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகத்தில் இருந்து பலன்களை நீங்கள் அதிகமாகவே வந்து எதிர்பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி சூரியன் பகவான்கிட்ட இருந்து நீங்கள் எதுவும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதம் முழுக்க முழுக்க செவ்வாயினுடைய அங்கீகாரம் உங்களுக்கு 6வது வீட்டில் வந்து இருக்க போகுது. ஸோ இது உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயந்தான். அதே போல் இந்த காலகட்டங்களில் புதனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரைக்குமே 4வது வீட்டில் தான் இருக்க போகுது. அதுக்கப்புறமா தான் புதன் வந்து மாறுவார். எப்போ 5ஆம் இடத்துக்கு வந்து மாறுவார். ஸோ இந்த சூழ்நிலையில் புதன் கிரகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை கண்டிப்பாக வந்து வழங்குறதுக்காக காத்துட்ருக்கேனே சொல்லலாம். ஸோ புதன் பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பயிற்சி, இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு 3வது வீடான மிதுன ராசியில தான் இருக்க போகுதுங்க. அதுவும் எப்படி சுக்கிரனோடு சேர்ந்து தான் இருப்பாங்க. ஸோ ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரைக்குமே குரு ராகுவின் நட்சத்திர மண்டலத்தில் தான் இருக்க போகுது. அதுக்கப்புறம் தான் குருவினுடைய நட்சத்திர கூட்டத்துக்கு வந்து மாறுவார். அதாவது தன்னுடைய சொந்த ராசியில் இருக்கும். இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா குரு கிட்ட இருந்து நீங்கள் ஒரு கலவையான மாற்றங்களை கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஆகஸ்ட் 13க்கு அப்புறம்தான் உங்களுக்கு சிறப்பான முடிவுகளை வந்து கொடுப்பாரு. அது முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஆகஸ்ட் 21 வரைக்குமே சுக்கிரன் உங்களுக்கு 3வது வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் 4வது வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகுறாருங்க. ஸோ சுக்கிரன் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே இருப்பார். அவர் 3வது இடத்துல இருந்தாலும் சரி, 4வது வீட்டுக்கு மாறினாலும் சரி, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். அதே போல் சனியினுடைய பெயர்ச்சி, சனி பார்த்தீங்கன்னா ஜூலை 13 அன்னைக்கு வக்ரம் ஆயிட்டாரு. ஸோ தொடர்ந்து வக்ர நிலையில தான் வந்து பயணிக்க போகிறாரு. மீன ராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான் வந்து இருக்க போகிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா சனி தன்னுடைய சொந்த ராசியில் இருக்கிறார். அதனால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கிறாருன்னா கேதுவோட துணை ராசியிலையும் இருக்க போகிறாரு.
அதுக்கப்புறம் புதனுடைய ராசியில் வந்து இருப்பார். ஸோ இந்த சூழ்நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான்கிட்ட இருந்து நீங்கள் பெருமளவு எதுவும் வந்து எதிர்பார்க்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சில சந்தர்ப்பங்களில் சனி பகவானால் ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் உறுதியாக வந்து பார்க்க முடியும். அதுக்கும் நிறைய வாய்ப்பெல்லாம் வந்து இருக்குது. சனியால் ஒரு சில சாதகமான பலன்கள் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கும்பராசியில் உங்களுடைய லாப வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஸோ ராகு குரு ராசியில் இருக்கிறது பொதுவாக உங்களுக்கு ஒரு சாதகமான விஷயம்தான். அதனால் நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கேது பார்த்தீங்கன்னா 5வது வீட்டில் சுக்கிரன் சிம்ம ராசியில் பயிற்சியாகி இருக்கிறாரு. அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்குமே கேது தன்னுடைய சொந்த துணை நட்சத்திரத்தில் தான் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் புதனுடைய துணை நட்சத்திரத்தில் வந்து பயிற்சியாக போகிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கேது கிட்ட இருந்து நீங்கள் கலவையான ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த வகையில் மேச லக்கணம் இல்லைனா மேச ராசிக்காரங்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதம் கலவையான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க, வேலையில் இருக்கக்கூடியவங்க, வணிகத்துக்காக பயணம் செய்யக்கூடியவங்க, இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மாற்றங்களை தான் நீங்கள் வந்து பெற இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பெருசாக ஆபத்துக்கள் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. வணிகத்துக்காக நீங்கள் பயணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக அந்த டைமில் வந்து ஆரம்பிக்கலாம். அது இல்லாமல் ஆரம்ப கல்வியை தொடரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து எது வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் உயர்கல்விக்கு இந்த மாதம் சராசரி முடிவுகளை வந்து கொடுக்க இருக்குது. ஸோ உயர்கல்வி பயிலணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் பயன்படுத்திங்க. அடுத்தது மேசராசிக்காரர்களுடைய வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் எப்படி இருக்கும்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல முடிவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாக இருந்தாலுமே கூட சனி வக்ரமாக தான் இருக்க போகிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகிறாரு. அதாவது பல நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கொடுக்க போகிறாரு. நிறைய குழப்பங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவானது கிடைக்க போகுது. இந்த மாதிரியான நல்ல மாற்றங்களை தான் அடுத்து வரக்கூடிய மாதத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் முதல் 2-3 தேதிகளை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உறுதியாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சராசரியான முடிவுகளை காட்டிலும் ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். எல்லாத்த விட திருமண வாழ்க்கை இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், உங்கள் ஒருவருக்கு ஒருவர் வந்து பிடிக்காமல் கூட போயிருக்கும். ஸோ ஏன் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் வரைக்கும் கூட போயிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட இப்போ உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே ஒருமித்தமாக வந்து சேர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒன்று சேர்க்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நிறைய விஷயங்களானது உங்களுக்கு இப்போ வந்து பாசிட்டிவாக தாங்க இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய நல்ல ஒரு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒருவருக்கொருவர் முழுமையாக விட்டு கொடுத்து போகணும். முழுமையான நேரத்தையும் நீங்கள் வந்து கொடுங்க. ஸோ ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு நேரத்தை கொடுங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் நேரத்தை வந்து ஒதுக்கி கொடுங்க. ஸோ நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நிறைய ப்ராப்ளம் இங்கே வந்து சால்வ் ஆகிடும்.
அது இல்லாமல் புரிதல் இல்லாத இடங்களில் மட்டும்தான் பிரச்சனைகள் வந்து பெரிதாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால எல்லா பிரச்சனைகளையும் மறந்து நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழறதுக்கு இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் மேசராசிக்காரர்களுக்கு நிதி விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா அதிக அளவில் சாதகமாக தாங்க இருக்க போகுது. ஸோ நிறைய சாதகமான பலன்களை எல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிதி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் அப்படின்னு எதுவும் கிடையாது. பெருசாக பாதிப்புகளும் எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. மேலும் முழுக்க முழுக்க இந்த காலகட்டங்களில் உடல்நல பிரச்சனைகளும் கூட எதுவுமே வந்து வரவே வராது. ஆனால் ஒருவேளை உங்களுக்கு வருது அப்படின்னா அதுக்கான உடனடிய மருத்துவத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இங்கே சொல்லப்போனால் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த வியாதியும் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க, வர விடாதீங்க. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்கும். ஆனால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முன்னாடியே வயிறோ இதயம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா இது மாதிரியான பாதிப்புகள் இனி வந்து அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ புதுசாக எதுவும் உருவாகாது. ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடியவங்க அதில் முழுமையான கவனத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல விழிப்புணர்வோடு இருக்கணும். உடனடியான மருத்துவ சிகிச்சைகள் எடுக்கணும். அதற்குரிய தொடர் சிகிச்சைகளை எடுக்கும் பொழுது தான் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாக போகும். ஏழரை சனி காலம் அப்படின்றதுனால பெருமளவு பாதிப்புகள் அப்படின்றது இருக்கத்தாங்க செய்யும். இது எல்லாத்தையுமே நீங்கள் தான் வந்து சரி பண்ணணும். ஆரோக்கியத்துக்குன்னு கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் ஒதுக்குங்க. உங்களை நீங்கள் ஒழுங்காக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அளவான சாப்பாடு, சரியான ஓய்வு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தேவையில்லாமல் கெட்ட பழக்கங்கள்லாம் எது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அறவே நீங்கள் வந்து கைவிட்டுடுங்க. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெருத்த அளவு உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் உடல் நலத்தை சீராக பராமரிக்கிறதுக்கு நீங்கள் உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கலவையாக தாங்க இருக்குது. எதுவுமே வந்து உங்களுக்கு முழுசாக வந்து நல்ல விஷயங்களை கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல் நிறைய பாதிப்புகளை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அனைத்துமே மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவே வந்து சிறப்பாகவே இருக்கும். அது எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு நீங்கள் என்ன எளிமையாக ஒரு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடிந்த உதவியை இயலாதவர்களுக்கு வந்து செய்யுங்க. குறிப்பாக உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி உணவு தானம் பண்ணுங்க. இந்த உணவு தானம் பண்ண பண்ண நம்மளுடைய பூர்வ புண்ணியம் வலுப்பெற ஆரம்பிக்கும். ஸோ புண்ணியங்கள் நிறைய வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிக்கும். தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் விலகி போயிடும். இப்போ வேற உங்களுக்கு நேரம் சரியில்லை. ஸோ ஏழரை சனியுடைய காலகட்டம் இல்லையா, இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் இது மாதிரி நேரம்லாம் நமக்கு சரியில்லை அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு என்ன எளிமையான பரிகாரம் செய்யணும் அப்படின்றத ஆல்ரெடி பதிவில் வந்து பார்த்துருப்பீங்க. கட்டாயமாக அதை வந்து செய்யுங்க. உங்களால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து செய்யுங்க. இதுக்குன்னு இந்த நேரம் தான் இந்த கிழமை தான் அப்படின்லாம் கிடையாது. அடுத்த மாதத்தில் உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து செய்யுங்க. தினம்தோறும் கூட நீங்கள் செய்யலாம். அது உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.